வணக்கம் மக்களே, அட்டகாசமான ஒரு தினம், ஒரு சூப்பர் சண்டே இன்னைக்கு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. 87வது ஆட்டம் தமிழ் தலைவாஸும் தபாங் டெல்லியும் மோதுறதுக்கு இங்க தயாரா இருக்காங்க. அந்த 40 நிமிஷம் ஆரம்பிச்சிருக்கு. கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம், டிஎன்ஆர் அண்ட் பாவனா பாலகிருஷ்ணன் இருக்கும். வணக்கம் பாவனா, வணக்கம் டிஎன்ஆர்.
வணக்கம் Star Sports Tamil நேயர்களே, வணக்கம் ஜென்டில்மென். சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஒரு பாயிண்டை எடுத்துட்டாரே ஷஃபாகி.
1 point Tamil Thalaivas. Number 9 out.
ஷஃபாகி போனாரு, பாயிண்ட் எடுத்தாரு. யோகேஷ் ரைட் கார்னர்ல
அஷு மாலிக் உள்ள ஃபுல் ஸ்குவாட் இருக்கிறதுனால போனஸ்க்கு நிச்சயம் ட்ரை பண்ணுவாரு, டச்சும் கிடைக்கும் நம்புவாரு. இந்த கவர் மேல அட்டாக் பண்ணி டக்குன்னு பாயிண்ட் எடுக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமும் கூட. இந்த தரமும் முயற்சி இருக்கு, ஆனால் எங்களுக்கு பயிற்சி இருக்குன்னு காட்டுறாங்க. அவரை டேக்கிள் பண்ணிருக்காங்க.
Raider out. 1 point Tamil Thalaivas.
Tamil தலைவாஸ்னுடைய எழுச்சியை நம்ம பாக்குறோமா மக்களே? Good signs. Do or die raid point எடுக்க வேண்டிய கட்டாயம்.
Do or die.
போனஸ் லைன் ஆக்டிவா இல்ல. என்ன பண்ண போறாரு இங்க விஷால் சஹல்? மடக்கி இருக்காங்க, மடக்கி அமுத்தி எங்களுக்கு தான் அந்த பாயிண்ட் அப்படின்னு தபங் டெல்லி ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க.
Raider out. 1 point Dabang Delhi.
பிரில்லியண்டா ஜம்ப் பண்ணாரு. அது திரும்பவும் பார்க்கலாம். Vishal Chahal did his best. I hope is okay. இன்ஜுரியா என்னங்க இது?
Official time out.
ஓ, லேண்ட் பண்ணும்போது கை ஆக்வர்டா போயிடுச்சா? இருந்தாலும் போராடினாரு. I hope is okay. என்ன மாதிரி ஜம்புங்க அது?
இந்த அக்காவோட அந்த உணர்ச்சிகளே சொல்லுது எந்த மாதிரி ஒரு ஜம்ப் அங்க நடந்திருக்கு அப்படின்ட்டு. ஆஷு மாலிக் இப்போ நம்ம சைட்ல 6 பேர் இருக்காங்க. போனஸ் கூட போட்டு வெளில போகலாம். இல்ல இவர் போற வேகத்துல நம்ம 2 பாயிண்ட கொடுக்காம இருக்கணும். ஆஹா, இந்த அவசரம் தான். பஸ்தமி என்ன கேக்குறாருன்னா, நான் தான் புடிச்சனே வந்துக்கலாமே அப்படின்னு கேக்குறாரு.
1 point Dabang Delhi.
Exactly what I was going to say. அது அவசரம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
Number 21 out.
இந்த நேரத்துல கரெக்டா புடிச்சாரு. முன்னாடி மாதிரி வந்து அவருடைய கையை யாராவது அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா பாயிண்ட் நமக்கு.
ஆஹா, ஷெஃபாகி கடைசி வரைக்கும் ட்ரை பண்ணாப்ல. ஆனா எத்தனை பேர் தேவைப்படுது பாருங்க அவரை உட்கார வைக்கிறதுக்கு.
1 point. Number 11.
புடிச்சு தள்ளி விட்டாங்க. இன்னொரு ஒரு இன்ஜுரி நமக்கு கண்டிப்பா வேண்டாம். ஜம்ப் பண்ண ட்ரை பண்ணாரு மறுபடியும்.
அவங்களும் ஒருத்தர் அவுட்னு நினைக்கிறேன்.
Number 11.
வெளில போயிட்டாரு. ஆஷிஷ் மாலிக்னு பார்க்கணும். அதான் சொன்ன மாதிரி இருந்தது.
ஆமா டிஎன்ஆர், நம்பர் 11 அவர் தான் கூப்பிடுறாங்க.
1 point each.
அதனாலதான் 2 டீமுக்கும் ஒரு ஒரு பாயிண்ட் வந்திருக்கு.
பாயிண்ட் சமநிலையில இருக்கு. Naveen Express வேகத்துல பாயிண்ட் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. போனஸ போடுறாருங்க. என் அதை விடக்கூடாது தமிழ் தலைவாஸ். நம்ம அதிகமா போனஸ் போட மாட்டேங்கிறோம், அவங்க போட்டா நம்ம விட்டுறோம். என்ன நடக்குது
குடிக்க நினைச்சீங்களே, 2 பாயிண்டா?
1 point Dabang Delhi.
இல்ல, அதாவது அட்டாக்குக்கு வந்தப்போ தள்ளி போனாங்க.
Number 5 out.
Ashish இப்போதைக்கு வெளில பெஞ்சுக்கு போகணும். அவங்களோட ஃபேமிலி இங்க பாக்குறோம்.
ஜிங் அப்படின்னு அந்த கால் மட்டும் போயிட்டு வரும். அந்த மாதிரி இருக்கு நவீன் பார்த்தா.
அவர் பழைய நவீன மனசுல வச்சுக்கல, புது நவீன் நடிச்சிருக்காரு நிதேஷ். பிரில்லியண்டா செஞ்சாருங்க. ஆஷு சரியா விளையாடும் போது இவர் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. இங்க சஃபாகி இங்க கரண்ட் மாதிரி அவர் ஒருத்தர் பிடிச்சாருங்க டிஃபெண்டர். அதுக்கு ஒரு அவுட் கொடுங்க சேர்த்து.
1 point Tamil Thalaivas.
இல்லைங்க, ஆனா ஷெஃபாகிய பிடிச்சது ஒருத்தர் தான்.
Number 11 out.
அதனால அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் தான் நமக்கு. ஆஷிஷ் மாலிக் பாஞ்சாரு, அது ஒர்க் அவுட் ஆகல. அவரோட ஹைட்டு, அந்த மொமெண்ட், அந்த இருந்த இடம் மிட்லைன் பக்கத்துல இருந்துச்சு. நம்ம கொடி பறக்குதுன்னு சொல்றாங்க குட்டி பசங்க.
மறுபடியும் போனஸ் லைன் ஆக்டிவா இல்ல. ஆனா வந்தது ஆஷு மாலிக் அப்படிங்கறதுனால கவலை கிடையாது. டச் பாயிண்ட் போகாம நம்ம பாத்துக்கணும்.
பவனா, இப்ப நம்மளுக்கு தேவை சச்சின் ரைட் பண்ணும். திரும்ப அவுட்டா, அவுட்டுங்க, மடக்கி இருக்காங்க. அஷுவ குறி வச்சு பிடிக்கிறாங்க. எங்க போனாலும் அவருக்கு வாஸ்து சரியில்லை, அமுக்கிக்கிட்டே இருக்காங்க.
1 point Tamil Thalaivas.
ஒரு கிளாரிட்டி இருக்கு. இன்னைக்கு அஷு மாலிக்கு நாம ஒரு திட்டம் போட்டோம், அது ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னு. ரன்னிங் ஹேண்ட் டச், அதுதான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்கில்னு சொல்லி சச்சின் சொல்லி கேட்டிருக்கோம். பட் அதுல இந்த வருஷம் எவ்வளவு பாயிண்ட் எடுத்திருக்காருன்னு கேட்டா பெருசா நடக்கல. அடடே, என்னங்க புலம்னா நடக்குதுங்க உண்மையிலேயே.
1 point Tamil Thalaivas.
Point எடுத்தாருங்க, Running hand
Number 7 out.
இங்க கமெண்ட்ரி கிடையாது, இனிமே புலம்பல் மட்டும் தான் உங்களுக்கு.
டச்சுங்க. வெரி குட்மா,
ஏன்னா போன போட்டியில 9 ரைடு போய் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல. இந்த முறை ஆஷிஷ் அவுட் ஆகியிருக்காரு. ஒரு running hand touch, brilliant Sachin.
Brilliant கௌதம்னு சொல்லணும். இங்க பாருங்க, விஷால் அண்ணா இப்போதைக்கு ஒரு வழியில இருக்காருங்க. அவருக்கு இந்த ஐஸ் பேக் வச்சிருக்காங்க நம்புறோம். எதுவும் பெரிய பிரச்சனை இல்லாம, காயங்கள் இல்லாம திரும்ப வரணும், அதுதான் நமக்கு தேவை.
ஏற்கனவே 2 ரைடர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் டேபிள் இருக்காங்க. காலிங்க, பழிக்கு பழி வாங்கியிருக்காருங்க நிதேஷ்.
1 point Tamil Thalaivas.
நவீன காலி பண்ணிருக்காரு. Brilliant. இப்போ இந்த ரைடு ஷஃபாகி போகணும். ரைட் மாத்திக்கிட்டே இருங்க, ஒருத்தரே போக வேணாம், மத்தவருக்கு ரெஸ்ட் கிடைக்கட்டும்.
மிக முக்கியம், ரொம்ப சீக்கிரமா ஆல் அவுட்டா நாம செஞ்சாகணும்.
டூ ஆர் டை ரெய்டு இப்ப தமிழ் தலைவாஸ்க்கு நீங்க சொன்ன மாதிரி ஷஃபாகி தான் உள்ள வந்திருக்காரு. பாயிண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கண்டிப்பா நமக்கு இருக்குங்க. ஆனா அவங்களுக்கு பாயிண்ட் கிடைச்சிருச்சுன்னா 1 இல்ல 2 கிடைக்கும். அதனால என்ன பண்ண போறாரு? மடக்கி இருக்காங்க. ட்ரை பண்றாரு, ஸ்ட்ரகிள் பண்றாரு, but too far away from the mid line அப்படிங்கறதுனால தபங் டெல்லிக்கு 2 புள்ளிகள் கிடைக்கும். Rough super tackle.
Super tackle. 2 points Dabang Delhi.
So சொன்ன மாதிரி அந்த இடத்துல ஒரு கண்டை இருக்குன்னு சொன்னோம், அதுதான் அங்க நடந்திருக்குது. 2 பாயிண்ட் அழகா, அழகாலாம் சொல்ல முடியாது, ஒரு காலை ஒருத்தர்னு சொல்லி 2 பேர் பிடிக்க, இன்னொருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு மொயின் ஷஃபாகியை டேக்கிள் பண்ணிருக்காங்க.
Substitution Dabang Delhi. Please come.
Do or die raid. Ashu Malik மறுபடியும் உள்ள வந்திருக்காரு. மோஹித் சப்ஸ்டிடியூட்டா 2 தடவை போனாரு, எம்டி ரெய்ட போட்டு வந்தாரு. That's why Ashu மாலிக்கு இப்போ ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகரிக்குது. ஆஷு மாலிக்க பல முறை இன்னைக்கு சைலண்ட் ஆக்கி உட்கார வைத்த தமிழ் தலைவாசுக்கு மறுபடியும் ஒரு வெற்றி வருமா? இல்ல பிடிக்கல, வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்றாங்க, கடைசி நொடி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் மடக்குங்க. சூப்பர் ஸ்ட்ராட்டஜி, செம்ம எக்ஸிகியூஷன்.
Raider out. 1 point Tamil Thalaivas.
இங்க எப்படி அஷு மாலிகை Tackle பண்ணாங்கன்னு பார்க்கணும்.
ஆமாங்க, அதாவது அந்த பொறுத்திருந்ததுக்கு கிடைச்ச Price அது.
Right.
அவசரப்பட்டு டேக்கிள் பண்ணாம கடைசி 5 second வரைக்கும் போனாங்க பாருங்க.
Do or die.
இப்போ நம்மளுக்கு டூ ஆர் டை. ரஞ்சித் ஏதாவது ஸ்பெஷலா செய்யுங்க. This is your time.
4 பேருங்கும் போது நிச்சயமா வாய்ப்பு ஏதாவது செய்யறதுக்கு இருக்கணும். ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, டூவாடை முழுக்க நாங்க டைம் கொடுக்க மாட்டோம், நாங்க அட்டாக் பண்றோம்னு சொல்லி அவரை உட்கார வச்சிருக்காங்க.
Raider out. 1 point Dabang Delhi.
போன மேட்ச்ல சச்சின் எப்படி இருந்தாரோ அந்த நிலைமையில தான் இருக்காரு.
Right.
என்னை பொறுத்த வரைக்கும் சௌரப கொண்டு வரலாம். ரஞ்சித் கிட்ட அந்த துடிப்பு இல்ல, இப்ப சேஞ்ச் பண்ணிடணும்.
இப்ப நமக்கு மீண்டும் ஒரு டூவாடை, ஏன்னா 2 முறை அவங்க வந்து எம்டி போட்டதுனால ஆஷிஷை இப்போதைக்கு ரொம்ப டைம் கொடுக்காம எப்படி ரஞ்சித்தை டேக்கிள் பண்ணாங்களோ அதே மாதிரி ஆஷிஷை tackle பண்ணி நாம அனுப்புறோம் வெளியில.
Raider out. 1 point Tamil Thalaivas.
டிஃபென்ஸ் இன்னைக்கு டிசைட் பண்ணுதுங்க கேமை.
பாவங்க விஷால் சகல், அவர் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப ஒரு ஆர்வத்தோட வந்திருப்பாரு. இங்க ஆஷிஷ் அருமையா பிடிச்சது நிதேஷ்ங்க. ஃபைண்ட் ஆஃப் the season, நம்மளுடைய விடி வெள்ளி அப்படின்னு சொல்லலாம் அவரை.
மக்களே, நிதேஷ் வந்து இப்போதைக்கு டாப் டிஃபெண்டர்ஸ் பட்டியல்ல மேல ஏறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த ஆர்ம் ஸ்லீவ் அவருக்கு கிடைச்சாலும் பார்க்க முடியும். சச்சின் ஒரு பாயிண்ட்.
இதைத்தாங்க உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம். அந்த சீசன் 5 சீசன் 6ல இருக்கக்கூடிய சச்சினுடைய கிளிம்ஸ் நமக்கு தெரிஞ்சிச்சு.
ஆஷிஷ் மாலிக் எப்பா எப்பா கொடுக்கவே இல்லைங்க, தொட்டாரு, சிட்டா பறந்துட்டாரு சச்சின்.
இதுதான் வந்து நவீன் செய்யக்கூடியது. நவீன் செய்யறது நவீனோட டீமுக்கே சச்சின் செஞ்சு காமிச்சிருக்காரு. அண்ட் இந்த பாயிண்ட் நிச்சயமா ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். 12 நிமிஷம் இந்த கேம்ல இது டூ ஆர் டை. சச்சினே உள்ள போறாரு, நான் பாக்குற ட்ரை பண்றேன் அப்படின்ட்டு.
நல்ல முடிவுன்னு நினைக்கிறேன் கௌதம். கொஞ்சம் டயர்டா இருந்தார் சஃபாகி. சச்சின் கொஞ்சம் கான்பிடன்ஸ் வந்திருக்கு, பாயிண்ட் எடுக்கிறாருங்க. இதுல
எடுக்கிறாரா? ரிலீஸ் இருந்துச்சு, எஸ்கேப் ஆறதுக்கு வழி பார்த்தாரு. ஆனால் கீழே கால், யோகேஷ் அங்க டாக்கிள் பண்ணிருக்காரு. சூப்பர் டாக்கிள், நார்மல் கூட இல்ல. ஒரு பாயிண்ட்ல 2 பாயிண்ட் எடுத்துக்கோன்னு சொல்றாங்க இங்க.
ராஃப் சூப்பர் டாக்கிள் மறுபடியும் தபங் டெல்லி பக்கம். இரண்டாவது சூப்பர் டாக்கிள் அவங்களுக்கு இந்த ஒரு மேட்சை பொறுத்த அளவுக்கு 2-2 4 பாயிண்ட் டப்புன்னு போயிருச்சே.
இது எராவா சுறாவா நிரூபிக்கிறதுக்கான நேரம். நவீனுக்கு தான் சுறான்றதான் காட்ட விருப்பமா இருக்கும். ஆனா நமக்கு அவர் இறை ஆகணும். ஏன்னா உள்ளுக்குள்ள 6 பேர், போனஸ் கூட ஆக்டிவா தான் இருக்கு. அவருக்கு ஒரு டூ ஆர் டை சுச்சுவேஷன். என்ன நடந்திருக்கு? கவர்ல நீட்டா நான் ஒரு டச் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவரோட வேகத்தை நம்பி இருக்காரு. சுறான்னு காட்டுறார்.
ரோனக் அவுட்டா இருக்காருன்னு நினைக்கிறேன். என்னங்க இது?
ஒரு வெற்றி கிடைக்குமா? டூ ஆர் டை ரெய்ட் அவங்களுக்கு. மெயின் ஷெஃபாகி தான் உள்ள போயிருக்காரு. அண்ட் ஒரு பாயிண்டோட வெளில வராருங்க கலக்கு ராஜா.
அந்த பவர் கேம் எப்பவுமே அவர்கிட்ட இருக்கு, நம்ம பார்த்தே இருந்திருக்கோம். அதே மாதிரி தான் உள்ள போய் காலை கொடுத்து இழுத்து அந்த பாயிண்ட்டை வெளில கொண்டு வந்திருக்கார். இப்போ டாக்கிள் செய்யணுங்க, அதுதான் மெயின். மாட்டிருக்காரா நவீன்? என்ன பண்ணிருக்காருன்னா எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸோட போறாரு. நீங்க ஒண்ணு வாங்கினா பத்தாது, இன்னொன்னு இலவசம்னு சொல்லிட்டு ஒண்ணு இல்ல 3 கொடுத்திருக்கோம் நம்புறேன். இந்த இடத்துல நவீனோட வேகத்துக்கு அந்த பலன் கிடைச்சிருக்கா? எத்தனைங்க? அதேதான் 3 பாயிண்ட்.
HP racer ஜென்சிக் சூப்பர் ரைட் புடிச்சிட்டாங்கன்னு நினைச்சோம், ஆனா இழுத்துட்டு போயிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸான ரைட் ஃப்ரம் நவீன். எங்க பழைய ஃபார்முக்கு வரதுக்கு தமிழ் தலைவாஸ் தான் கிடைச்சாங்களா நவீன்? நியாயமா இது?
4 points Dabang Delhi.
அடேங்கப்பா, வைப் அவுட் பண்ணிட்டாருங்க நவீன் குமார். இந்த கேமை மாத்தி எழுதக்கூடிய ரெய்டு இவர்கிட்ட இருந்து வந்திருக்கு.
ரஞ்சித்துக்கு போனஸ் கொடுப்பாங்க, ஆனால் டச் வேணும் நமக்கு ரிவைவ் ஆகிறதுக்கு. இதுல இருந்து வெளில வரதுக்கு நம்ம பார்க்கணும். ஒரு சூப்பர் டேக்கிளுக்கு சான்ஸே இல்லாம மொத்தமா வெளில போயிருக்கோம் நாம. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல இது மேட்சை மாத்தின ரைடு நிச்சயமா சொல்லலாம். ஜம்ப் இருக்கு, ஆனா பாயிண்ட் இல்லை. போனஸ் மட்டுமா? இல்ல போனஸாவது இருக்கா? ஃபர்ஸ்ட்
All out.
Bonus கொடுத்துட்டாங்க கௌதம். ஆனா அதுக்கப்புறம் அவர் டச் பண்றதுக்கான மூவ்மெண்ட்டே இல்லையே.
1 plus 2, 3 points. Dabang Delhi.
அவர் டச் பண்ணிட்டு வந்து 2 பேர் வருவாங்க, அப்புறம் சப்ஸ்டிடியூஷன் பண்ணி சூப்பர் டாக்கிள் பண்ணான்னு பார்த்தா அந்த நம்பிக்கை அவருக்கு இல்லவே இல்லை.
பாவங்க அபிஷேக், அவர் வரதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சூப்பர் ரெய்டு ஆல் அவுட்லாம் பார்க்கல. வந்த ரெண்டாவது நிமிஷம் எல்லாமே நடந்துருச்சு. அதனால இன்னொரு ஒரு சப்ஸ்டிடியூஷன் அண்ட் தமிழ் தலைவாசனுடைய மெயின் ரெய்டரை மடக்கி இருக்காங்க.
1 point Dabang Delhi.
கொஞ்சம் அசந்தாருங்க, ஒரு லேப்ஸ் இன் கான்சென்ட்ரேஷன், கொஞ்சம் கேப் கொடுத்தாரு, முடிச்சிட்டாங்க.
இல்ல டினார் ஒரு ஸ்கிரீன் வச்சாங்க, நீங்க நல்லா பார்க்கலாம் எங்க இருந்து அந்த டாக்கிள் வருதுன்னு பாருங்க. டக்குன்னு பின்னாடி இருந்து ஆஷிஷ் உள்ள வராரு. அந்த கவர் பின்னாடி போறதை நம்ம கவனிக்கவே இல்லை. ஷெஃபாகிக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல.
டூ ஆர் டை ரெய்ட்ல ஆஷு மாலிக்கே நான் வரேன் அப்படின்னு வந்திருக்காரு. ஏன்னா நிறைய சூப்பர் டென்ஸை குமிச்சிருக்காரு. பாயிண்ட்ஸ் கிடைக்காது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம கொடுக்குறோம், வாரி வாரி கொடுக்குறோம்.
அரை மனசு பிடிக்கலாம் வேணாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நிதேஷ் மட்டும் போக, பக்கத்துல சப்போர்ட் வரலாமா வேணாமான்னு யோசிக்கும் போது என்ன பண்ண முடியும்?
1 point Dabang Delhi. Number 4 out.
இந்த மாதிரி டாக்கிள் பண்ணக்கூடாது. இது வந்து நிதேஷுக்கு ஸ்ட்ராங் பாயிண்ட் கிடையாது.
Right.
அவர் கார்னர்ல வரும்போது தான் பிடிக்கணும். அதுவும் மிட்லைனுக்கு பக்கத்துல அஷு மாலிக் மாதிரி ஒரு ஜெயிண்ட்டை பிடிக்க முடியுமா? தவறான முடிவு அங்க. ஜென்ரலா வந்துங்க அந்த ஹையரார்கியை டிஃபைன் பண்ணிடணும். இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் டிசிஷன்லாம் யாருங்கிறத தெளிவாக சொல்லிடணும். இல்லைன்னா கன்ஃபியூஷன் வரும் எந்த டீமா இருந்தாலும். இந்த team selection, அதுக்கப்புறம் சப்ஸ்டிடியூஷன் இவருன்னா அவர் தான் பண்ணணும்.
1 point Tamil Thalaivas. Number 60 out.
ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலே அவங்க புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கும். பிளேயர் 3 பேர் கொடுத்தா அப்படி, அல்லது 2 பேர் கொடுத்தா அப்படி.
இங்க பாருங்க, ஆரம்பத்திலிருந்து இப்ப எனக்கு தெரிஞ்ச இந்த இடத்துல வந்து ஷோல்டர்ஸ் டிராப் ஆயிடுச்சு. அஷு மாலிக் வந்து எடுக்கல, நாம இதை கொடுத்துருக்கோம்.
1 point Dabang Delhi. 2 points Dabang Delhi.
Neck and neck போயிட்டு இருந்துச்சு the first 30 minutes of this game. அதுக்கப்புறம் ஒரு 4 பாயிண்ட் ரெய்டு. இவர் ஸ்ட்ரகிள் பண்றாரு, பட் நோ, டெல்லி பக்கம் தான் முழுமையா காத்து வீசுது.
1 point Dabang Delhi.
நவீன்லாம் தப்பிச்சு வராரு, சச்சின் தப்பிச்சு வர முடியல. மக்களே, டெல்லியோட நம்ம முதல்ல விளையாண்ட போட்டியில 39க்கு 26ன்னு தோத்துருந்தோம், 13 புள்ளிகள் வித்தியாசத்துல. அதே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. PK 11ல 2 போட்டிகளையும் டெல்லிக்கு எதிராக தோக்குறோம். துள்ளி பார்த்தாரு, வாய்ப்பில்லை.
இல்லைங்க, ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் தெரியுது. ஸோ என்ன பண்ணாலுமே வேலைக்கு ஆக மாட்டேங்குதே, என்ன பண்றது? டூ ஆர் டை ரெய்ட்ல சாரி சொல்றாருங்க.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தோக்குற நேரத்துல உதயகுமார்லாம் வந்தது ஒரு விதத்துல collective ரெஸ்பான்சிபிலிட்டின்னு எடுத்துக்கலாம்.
1 point Dabang Delhi. Number 21 out.
இதுல நான் சேரான குறையும் சொல்ல மாட்டேங்க. ஏன்னா அவரால் என்ன செய்ய முடியும் அவர் செஞ்சுட்டு இருக்காரு கிளியரா. நான் மாத்தணுமா, நான் ஸ்டார்டிங் செவனை மாத்துறேன், சச்சினை உட்கார வைக்கணுமா உட்கார வைக்கிறேன்.
1 point Tamil Thalaivas. Number 9 out.
கனவு காண்டுட்டு இருந்தோம், தண்ணீர் விட்டா வளர்த்தோம் இந்த பயிரைங்கிற மாதிரி சீசன் 5ல இருந்து கனவு கண்டுட்டு இருந்தோம். ஒரே ஒரு முறை தான் பிளே ஆஃப். இந்த முறையும் பிளே ஆஃப் கனவு நிறைவேறாதுன்னு தோணுதுங்க.
Match over.
ஒரு மஸ்ட் வின் கேமை தோத்துருக்கோம் தமிழ் தலைவாஸ்.
21-32 அப்படின்னு தபங் டெல்லிக்கு 5 புள்ளிகள் கிடைக்கும். ஒரு மாபெரும் வெற்றி அகேன்ஸ்ட் the Thalaivas.